அலங்காரத்துக்காக கிரீட்டம் சாத்தியிருக்கு. கிரீட்டத்துள்ள பார்த்தீங்கன்னா தலையில பால் குடுவை வச்சுட்டு இருக்கார். தலையில சும்பாடு, சும்பாடு மேல பால் குடுவை வச்சுட்டு இருப்பார் பெருமாள்.
ஓ.
இப்பேற்பட்ட திருக்கோலத்தை எங்கேயுமே சேவிக்க முடியாது. விசேஷமான பெருமாள். இங்க தாயார் சவுந்தரவல்லி தாயார். சவுந்தரவல்லி தாயார், தாயார் நின்ற திருக்கோலம். எந்த ஒரு பெருமாள் கோயிலையுமே பார்த்தீங்கன்னா தனிக்கோவில் நாச்சியார், தனிக்கோவில் தாயார்.
கிருஷ்ண பெருமாள்.
பெருமாள் பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி நின்றுட்டு இருப்பா. ஆனா தனிக்கோவில் தாயாரா இருக்கக்கூடிய தாயார் வந்து எந்த கோயிலும் நின்றுட்டு இருக்க மாட்டாங்க. பார்த்தசாரதி கோயில் போனீங்கன்னா ருக்மிணி தாயார் பார்த்தசாரதி பக்கத்துல நின்றுட்டு இருப்பா. ரங்கநாதருடைய வேதவல்லி தாயார் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு தான் இருப்பா. மீதி எந்த பெருமாள் கோயில் போனாலும். ஆனா இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயார் வந்து இந்த தபஸ் கோலத்துல இருக்கா. தாயார் வந்து சௌந்தரவல்லி ருக்மிணி தாயாரோட ஸ்வரூபம். அவளும் வந்து இந்த பால ரூபத்தை சேவிக்கணும்னு ஆசைப்படுறா. ருக்மிணி தாயார் கல்யாணம் பண்ணிட்டு பெருமாள் 27 வயசு ஆகும்போது தான் கல்யாணம் பண்ணிட்டா பெருமாளை. அப்ப குழந்தையா இருக்கிறச்சு என்ன பால லீலைகள்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறதுக்கோசரம் சுவாமி இந்த தபஸ் பண்ணும்போது சுவாமி இந்த ரூபத்தை காட்சி கொடுக்குறார். தாயார் தபஸ் பண்ண மகிழ மரம் தான் எதிரை இப்போ நம்ம பார்க்கறது. அந்த மகிழ மரத்துக்கு எதிராக தான் தாயார் அந்த தபஸ் பண்ண இடத்துல அவ ஸ்தானத்தை கொடுத்துருக்கார் பெருமாள். இங்க வந்து 5 அதிசயங்கள் உண்டு இந்த பெருமாள் கிட்ட. ஒண்ணு, பெருமாள் சாஞ்சின்னு இருக்கார். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை நிக்கணும்னு சொன்னா அது வந்து கீழே ஒரு சப்போர்ட் இருக்கணும். அதே மாதிரி அது பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு அஷ்டபந்தன மருந்துன்னு சொல்லிட்டு சாத்துவாங்க. கும்பாபிஷேகத்தெல்லாம் ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு கம் மாதிரி சாத்தியிருப்பான். அந்த அஷ்டபந்தன மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பீடத்தையும் சுவாமி சிலையும் வந்து பிடிச்சிக்கிறது. இந்த சுவாமிக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா புத்துமண், இங்கே வரைக்கும் தான் கற்கள். சுவாமியோட திருவடி கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் புத்துமண்ணில் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாத சுவாமி பூர்த்தியான ஒரு பிம்பம் ஒரு 20-25 டிகிரிக்கு சாஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்வரூபம். பெருமாளுடைய திருமுகத்துக்கு ஏற்ற மாதிரி கருடனும் சாஞ்சிட்டு இருப்பார். நேரா பெருமாளை பார்த்தா மாதிரியே கருடனும் சாஞ்ச கோலத்துல இருப்பார். தாயார் நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிசயம். இந்த கோயில பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு இடது பக்கம் தான் தாயார் இருப்பா. அஞ்சாவதா சந்திப்பு உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு நாளைக்கு நடக்க போறது பிரம்மோற்சவத்துல அஞ்சாம் திருநாள் ராத்திரி பெருமாள் கருட சேவையிலையும் சிவபெருமான் பஞ்சமூர்த்தியோட ரிஷப வாகனத்திலையும் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல சந்திச்சு மாலை மாத்திண்டு ஹரியும் சிவனும் சமானன்றதை இது பண்றதுக்காக இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான உற்சவம். இந்த உற்சவம் எங்கேயுமே நடக்காது. அப்பேற்பட்ட விசேஷமான பெருமாள், ரொம்ப பிராச்சீனமான பெருமாள், திவ்யதேசங்களுக்கெல்லாம் விட மூத்த பெருமாள், திருவல்லிக்கேணியை விட பழைய பெருமாள், திருவள்ளூர் வீரராகவனை விட பழைய பெருமாள். அதனால வந்து ஆயர்பாடின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே இந்த பெருமாளுக்குடைய இதுவா வருது. ஆண்டாள் பாடியிருக்கா ஆயர்பாடின்னு சொல்லிட்டு, பெரியாழ்வார் ஆயர்பாடின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து ஆயர்பாடின்னு சொல்லியிருக்கா. அது வந்து பொதுவான ஜென்ரல் மென்ஷனே தவிர அது இது பண்ணல. இந்த பெருமாளுக்கும் பொருந்தும். அதனால வந்து அப்படி மாதவனை கேசவனைன்னு சொன்னா நிறைய மாதவ பெருமாள் இருக்கார், நிறைய கேசவ பெருமாள் இருக்கார். அப்படி இந்த கண்ணனை பத்தி சொல்லும்போது அவ்வளோ விசேஷமான ஒரு பெரிய பெருமாள். நல்லா சேவிங்கோ. இன்னைக்கு ஒரு நாள் பெருமாள் வந்து வரப்பிரசாதியான பெருமாள், சந்தான பிராப்தி அனுகிரகம் பண்றதுல ரொம்ப சிரேஷ்டமான பெருமாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி எப்படி சந்தான பிராப்திக்கு இதுவான பெருமாளோ அப்போ அப்பேற்பட்ட ரூபம் இந்த பெருமாள். ராஜகோபாலன் சொன்னதோட உற்சவமூர்த்தி தான் கோபால் கண்ணனா இருப்பார். மூலவர் பரவாசுதேவன் தான். ஆனா இங்க மூலவரே இது மாதிரி கண்ணனா இருக்கக்கூடிய திருக்கோலம் எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரு உலகத்திலே இந்த ஒரு இடத்துல மட்டும்தான். மீதி பேர்லாம் பேர் வச்சுக்கலாம் லோக்கல்ல, கரிகிருஷ்ண பெருமாள் கரிகிருஷ்ண பெருமாள்னு. ஆனா இந்த பெருமாள் மாதிரி வராது. எப்படி திருவேங்கடமுடையான் திருவேங்கடமுடையான் தானோ, ஸ்ரீரங்க ரங்கநாதர் ரங்கநாதர் தானோ, இது மாதிரி இந்த கரிகிருஷ்ணன் கரிகிருஷ்ணன் தான் அப்படின்றது இங்க சத்தியமான பெருமாள் புத்துலேருந்து அவதாரம் பண்ணான்றது அடையாளமாக தான் புத்து இருக்கும். அது ஒரு விசேஷம். எந்த பெருமாள் கோயிலையும் புத்து இருக்காது. ஆடி வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஊரில் அம்மன் கோயிலில் மட்டும்தான் இது பண்ணுவா. சென்னை சைட்லேயே எந்த ஊர் போனாலும் இங்கே ஆடி வெள்ளிக்கிழமை பெருமாளை சேர்க்கிற மாதிரி அங்கே புத்துக்கு பால் வாக்குறது எல்லாமே இங்கே உண்டு. அம்மன் கோயிலில் ஒரு இதுதான்
இல்லை, எங்களுக்கு என்ன சொன்னா, அந்த புத்துல வந்து மாடு பால் கறந்துட்டு இருக்கும்போது என்ன இருக்கு உள்ளன்னு வெட்டி பார்க்கலான்னு பார்த்தா பெருமாள் கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க எங்களுக்கு. அது எப்படி உண்மையோ பொய்யோ தெரியாது.
உண்மைதான். இப்போ அதுக்கான சான்று தான் சின்ன காவணம் பெரிய காவணம். காவணம்னா காவடின்றதுக்கு மாதிரி தான் காவணம்னு வந்தது.
காவடி.
சின்ன காவடின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன காவடி எடுத்துகிட்டு வந்து அவள் ஊருக்காரர் தான் சின்ன காவணம், பெரிய காவணன்றவா பெரிய பெரிய காவடி எடுத்துன்னு வந்தவா தான். இன்னைக்கு கூட பெருமாள் கருட சேவையில் போய் முதல்ல நின்னாருன்னா இந்த கிராமத்துடைய மரியாதைலாம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் மீதி பேர் பப்ளிக்கே அந்த பெரியவாளுடைய இதுவும் அவள் எல்லாரும் சேர்ந்து பட்டு வஸ்திரங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை பெருமாள் சாத்திந்து அவளுடைய தாம்பூலம் பழங்கள் இந்த மரியாதையெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு அவர் ஃபுல்லாக வாகனம் ரெடியாக நெக்ஸ்ட்டு சந்திப்புக்கு சிவனை பார்க்க போனோன்னா கூட இவரெல்லாம் ஏற்றுட்டு தான் போவார்.
ஆமாம், அது ஏதோ.
ஏன்னா இந்த ஊர் மக்கள் தான் பெருமாளை கண்டு இது பண்ணி அவருக்கு ஒரு நிர்மாணம் பண்ணதுனால அப்பேற்பட்ட விசேஷம். கரிகால சோழன் கட்டினதுனால கரிகிருஷ்ணன்னு பேர்.
ஓ சரி, சரியா சார்.
ராஜராஜன்லாம் முன்னாடி தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கெல்லாம் முன்னாடி காலத்தில் பெருமாள் அவர் கண்டுபிடிச்சார், அவ்வளோதான். அவர் கோயில் கட்டல. பெருமாள் ஏற்கனவே இருந்த பெருமாள் தான், மூலஸ்தானம் ஏற்கனவே இருந்தது தான். அந்த மூலஸ்தானம் இருந்ததை அவர் டெவலப் பண்ணி இவ்வளோ பெரிய கோயிலாக கட்டினது தான் கரிகால சோழன். அவ்வளோ பழைய பெருமாள் நம்ம பெருமாள். பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கு, அகஸ்தீஸ்வர சுவாமின்னு சொல்லிட்டு.
அகதீஸ்வரர் பஜார்.
அகஸ்தியர் தபஸ் பண்ணி காட்சி கொடுத்ததுனால அகஸ்தீஸ்வரர்னு சொல்லிட்டு அங்கே சுவாமியோட திருநாள். இதே சிவன் கோயில போய் பார்த்தீங்கன்னா ஆனந்தவல்லி வலம் கொண்ட அகஸ்தீஸ்வரர். இந்த சிவனும் விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரருக்கு முன்னாடி ரூபம். அர்த்தநாரீஸ்வரர் தான் அம்பாள் தபஸ் பண்ணி எனக்கு இடது பாகத்தை கொடுன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சுவாமி இடது பாகத்தை கொடுக்குறாரு சிவபெருமான். அதுக்கெல்லாம் முன்னாடி வந்த கோவில் தான் அகஸ்தீஸ்வரர். இங்க ரொம்ப அண்ணாமலையோட திருவண்ணாமலையோட ரொம்ப பிராச்சீனமான பழைய கோவில் இங்க இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர். ஆனந்தவல்லி வலம் கொண்ட அகஸ்தீஸ்வரர் சுவாமி பஞ்சமூர்த்தி உற்சவம் வரும்போது கூட வந்து அம்மன் இடது பக்கம் தான் வருவா. ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் அம்பாள் வலது பக்கம் வருவா. அது மாதிரி அது ஒரு விசேஷம். அங்கதான் ponneri ன்னு சொல்லிட்டு ஏர் கலப்பையை இது பண்ணும்போது ஸ்வர்ணம்லாம் கிடைச்சதுனால வந்து அங்க பின்னாடி சிற்பமா காமிச்சிருப்பா அந்த இடத்துல.
கோயில்
ponneri ன்னு ஏன் பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு அங்கதான் அந்த கேத்திர விசேஷம் இருக்கு. பக்கத்துல வந்து ஆண்டார்குப்பம் சுப்பிரமணிய சுவாமி பக்கத்துல,
அது பக்கத்துலையா அது?
இங்கே
அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் அவுட்டர்ல.
ஓ,
நீங்க எங்கேருந்து வரீங்க ஆக்சுவலா?
3 கிலோமீட்டர் வரும்.
கோடம்பாக்கம்.
ஓகே, அப்போ சென்னை போகிற ரூட்டு தான்.
ஆ.
இந்த ஹைவே இதுக்கு முன்னாடி வந்து ஆண்டார்குப்பம்னு வேலம்மாள் ஸ்கூல் இருக்கும். வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு ரோடு போகும், ஆர்ச் போய் அங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி. அங்கே என்ன விசேஷம்னா, இதோட இந்த ஊரில் யாருக்கும் தெரியாத விசேஷம், ஆண்டார்குப்பம் முருகரும் பெருமாளும் ஒரே மாதிரி இருப்பார்.
ஓ.
அந்த முருகரும் இப்படி தான் கையில் வச்சுட்டு இருப்பார். இடுப்புல கை வச்சிருந்தாலும் கண்ணனை மாதிரியே இருப்பார் முருகர். மருமானம் பார்த்தீங்கன்னா மாமனை மாதிரியே கை இடுப்புல கை வச்சுட்டு தான் இருப்பார். அது ஒரு விசேஷம் இங்கே. அப்படி ரொம்ப விசேஷமான ஒரு மகிமையெல்லாம் கொண்ட ஊர் இந்த பெருமாள்.